ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தனுஷ் அவர்களோட அடுத்த படத்தோட அப்டேட்டை பற்றி அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் சினிமாவை கட்டி ஆண்ட மனுஷன் இப்போ வந்து ஹாலிவுட்டில் நுழைஞ்சிருக்கா அப்படின்னே சொல்லலாம். வேறு லெவலான ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட்டுங்க. இந்த அப்டேட்டை தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே மெய் செலிர்த்து பார்க்க வேண்டிய ஒரு அப்டேட்டு. கண்டிப்பாக இந்த அப்டேட்டை வந்து தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை வந்து தனுஷ் அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தனுஷ் அண்ணா அவர்களோட அப்டேட் எது வந்தாலும் நம்ம டப்புன்னு நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோலிவுட்டு பாலிவுட்டு டோலிவுட்டு இப்போ இறங்க போகிறது தான் ஹாலிவுட்டு. தனுஷ் ஃபேன்ஸ், நீங்கள் வந்து மெய் சிலிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ரூசோ பிரதர்ஸ் எடுக்கிற ஒரு ஹாலிவுட் படத்தில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து நடிக்க போகிறாரு அப்படின்னு ஒரு தரமான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. ராயன் படத்தோட இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் மிதந்துக்கிட்டு இருந்த இந்த ரசிகர்களுக்கு இப்போ சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தனுஷ் அவர்கள் வந்து ரூசோ பிரதர்ஸ் வந்து எடுக்கக்கூடிய ஒரு படத்தில் வந்து ஹாலிவுட் படத்தில் வந்து இவர் வந்து நடிக்க போகிறாரு, மெயினான ஒரு ரோல் வந்து பண்ண போகிறாரு அப்படின்னு அப்டேட்ஸ் வந்து பறக்குதுங்க சோசியல் மீடியாவில். அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு ரோல் வந்து இவர் வந்து பண்ண போகிறாரு. வேறு லெவலில் வந்து ஹாலிவுட்டை கலக்க போகிறாப்புல. அவ்வளோதான், ஹாலிவுட்டை வந்து கலக்கி புண்ணுஞ்சு சாராக குடிச்சிட்டாப்புல. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹாலிவுட்டை தெறிக்க விட போகிறாப்புல. வேறு லெவலில் வந்து சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. டோலிவுட்டாக இருக்கட்டும், பாலிவுட்டாக இருக்கட்டும், ஹோலிவுட்டாக இருக்கட்டும், எல்லா வீட்லேயும் ஐயா கில்லிடா அப்படின்ற மாதிரி இப்போ ஹாலிவுட்டை கலக்க கிளம்பிட்டாப்புல. வேறு லெவலான ஒரு நியூஸ்னே சொல்லலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச இந்த ஒரு சிங்கத்தை யாரும் விட்டுறாதீங்கப்பா. தமிழ் சினிமாவை கட்டி காப்பாற்ற வந்த தங்கம் யாரு ஹாலிவுட்டை கலக்கிட்டு வர்றதுக்கு நம்ம தனுஷ் ரசிகர்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ALL iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தனுஷ் ஃபேன்ஸ் சப்ஸ்கிரைப் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.